அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாவங்கள் மன்னிக்கப்படும். சரி, இந்த காரியத்தை குறித்து Mathew 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா, நாம் என்ன பாவங்கள் செய்தாலும் அது மன்னிக்கப்படும். எப்பொழுது மன்னிக்கப்படும்? நாம் அறியாமல் செய்கிற பாவங்கள் தான் மன்னிக்கப்படும். அந்த அறியாமல் செய்கிற பாவங்கள், அது அவனுக்கு அறியாமல் செய்வதால் அது தேவ நீதியின்படி அது பாவம் அல்ல. ஆனால் ஒருவன் பாவத்தை செய்து, அறிந்து செய்து, அந்த பாவத்தை தான் செய்ததை உள்ளுக்குள் மனதிற்குள்ளாக ஒரு வருத்தப்படாமல், அதனை குறித்து வேதனைப்படாமல் இருந்தால் அது பாவம். அந்த பாவத்தை குறித்து அவன் தேவனிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். நான் செய்தது பாவம், என்னை மன்னியுங்கள் என்றால் அது மன்னிக்கப்படும். அதுவும் எப்பொழுதென்றால் பூமியில் மாத்திரம்தான், பூமியில் மட்டும்தான் மன்னிக்கப்படும். அறிக்கை செய்யாத வரைக்கும், அறிந்து செய்து அதை அறிக்கை செய்யாமல் இருந்தான்றால் அது பாவம், அது கணக்கில் எடுக்கப்படும் பரலோகத்தில். இங்கே Mathew 18ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 22ஆம் வசனத்தை கூட பேதுரு வந்து இயேசு கிறிஸ்து கேட்கிறார், என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் நான் 7 முறை மன்னிக்க வேண்டுமா? இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, 7 முறை அல்ல, 7 70 முறை. ஏனென்றால் தன் சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்தால், தாம் செய்வது வேறுடைய சகோதரன் அவன் செய்வது அவனுக்கே குற்றம் என்று அறியாதிருக்கும்போது அதை நீ மன்னித்து தான் ஆகணும்.
இந்த காரியத்தில் அவர் சொல்கிறது, ஏனென்றால் அவன் குற்றம் செய்கிறான், ஏனென்றால் அந்த குற்றம் இன்னதென்று அவன் பாவம் என்றே அவன் அறியவில்லை. அப்படி இருக்கும்போது நீ மன்னிச்சு தான் ஆகணும். அப்போ எப்பொழுது அவனுக்கு அந்த புத்தி தெரியும் தாம் செய்வது தவறு என்று எப்பம் என்றால், நீ மன்னிக்கும் போது, நீ மன்னித்து கொண்டே வரும்போது அவன் சிந்திக்க ஆரம்பிப்பான். இவ்வளோ செய்தாலும் ஏன் எதுவும் சொல்லாமல் இருக்கிறாரு? அந்த சிந்தனை தான் அவனை உணர்த்த செய்யும். தான் செய்வது பாவம் இன்னதென்று அவன் உணர செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா, நாம் செய்கிற பாவம் ஏதுவானாலும் சரி, அறியாமல் செய்கிற பாவம் தான் மன்னிக்கப்படும். ஆனால் அறிந்து செய்து தேவனிடத்தில் அதுக்காக நாம் அறிக்கை செய்யாமல், நான் அறியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று அவன் மன்னிப்பு, அவன் மனம் திரும்பி கேட்கும்போது அது மன்னிக்கப்படும். இப்பொழுது சொல்கிறேன், பூமியில் உள்ளவரை மாத்திரம்தான். சிலருடைய பாவங்கள் நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்றால், நாம் அறிந்தும் ஒரு பாவத்தை செய்துவிட்டு அசட்டையாக இருந்தோம் என்றால், அது நம்மை பின்தொடரும் என்றால், எங்கு வரை பின்தொடரும் என்றால், நியாய தீர்ப்பான கடைசி காலம் வரைக்கும் அது பின்தொடரும். அந்த கடைசி காலத்தில் அவனை பின்தொடர்ந்து வந்த அந்த பாவம், அவன் அறிக்கை செய்யாத பாவம், நியாய தீர்ப்பில் அவனுக்கு சாட்சியாக இருக்கும். இங்கே ஆண்டவர் சொல்கிற பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னா, அறியாமல் செய்த பாவங்கள் மட்டும்தான் மன்னிக்கப்படும். அறிந்து செய்கிற பாவங்கள் அவன் அறிக்கையிட்டு தான் செய்த பாவத்திற்காக அவன் வருந்தி தேவனிடத்தில் கேட்கும்போது அது மன்னிக்கப்படும். சரி, இந்த நாளில் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.